ஒரு குட்டி ஸ்டோரி. எவல்யூஷன் பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. கொஞ்சம் அதை டீப்பாக யோசிக்கலாமா? உலகம் ஸ்டார்ட் ஆன டைமில் கடவுள் வந்து எந்த ஒரு லிவிங் ஸ்பீஷீஸ்க்கும் கலர் கொடுக்கவே இல்லை. கடவுள் வந்து உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு கலர் கொடுக்க போகிறேன், டெய்லி வந்து கலர் வாங்கிட்டு போங்கன்னு சொல்லுவார். முதல்ல டைப் ஆஃப் ஃபிஷ் வரும், அதுக்கு என்ன கலர் வேணுமோ அந்த கலர் வாங்கிட்டு போகும். செகண்ட் டே அனிமல்ஸ் வரும், ஒவ்வொரு டைப் ஆஃப் அனிமல்ஸ்க்கும் ஒரு ஒரு கலர் கொடுத்துருவார். தேர்ட் டே பேர்ட்ஸ் எல்லாம் வரும், வந்த அப்புறம் அதுக்கு என்ன கலர் வேணுமோ அது வாங்கிட்டு போகும். அப்போது ஒரு டைப் ஆஃப் பேர்ட் மட்டும் ரொம்ப டிஸ்டன்ஸ்லேருந்து வரும். அது வந்து thunderstorm, rain storm, sandstorm எல்லாத்தையும் தாண்டி வரும். ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்டு வருதுன்னா அதுக்கு கலர் வேணும், அதனால தான். இந்த பேர்டும் ஆஃப்டர் அ லாங் ஸ்ட்ரகிள் வந்துடும். என்கிட்ட உங்கள் எல்லாருக்கும் ஒரு பெயிண்ட் கொடுக்க முடியாது, because எல்லாத்துலேயும் கொஞ்சம் தான் இருக்குது. அப்படி நான் ஒரு பெயிண்ட் கொடுத்தாக்க நெக்ஸ்ட் வர ஸ்பீஷீஸ்க்கு என்னால் கொடுக்க முடியாது. ஆல்ரெடி ரொம்ப லேட் நைட் ஆகிடுச்சு, இருட்டாக வேறு இருக்குது, நாளைக்கு வாங்க எதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவார். இதை கேட்டு இந்த பேர்ட் சொல்லுவோம், நீங்கள் என்ன கொடுத்தாலும் ஓகே, நாங்கள் எஃபர்ட் போட்டிருக்கோம், அதுக்கு என்ன ரிவார்ட் தரணுமோ அதை கொடுங்கன்னு சொல்லுவோம். உடனே இந்த கடவுள் சொல்லுவார், சரி எல்லா பெயிண்ட்லேருந்தும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நான் உங்கள் மேலே ஸ்ப்ரே பண்ணுறேன்னு சொல்லுவார். கடவுள் பெயிண்ட் பண்ணிடுவார். பட் லேட் நைட் இருட்டு அப்படிங்கிறதுனால எந்த கலர் இந்த பேர்ட்ஸுக்கு வந்ததுன்னு தெரியாது. நெக்ஸ்ட் டே மார்னிங் பார்த்தாக்க இந்த பேர்ட் மல்டிபிள் கலர்ஸோட அழகாக இருக்கும். அதுதான் மெக்காவ், பஞ்சவர்ண கிளி. மோரல் ஆஃப் the story, இதே மாதிரி தான் நம்ம லைஃப்பில் மற்றவங்களுக்கு கலர் கொடுத்துட்டார், ஆனால் நான் இன்னும் ஸ்ட்ரகிள் பண்ணுறேன் அப்படின்னு யோசிக்காதீங்க. உங்கள் டைம் வரும். அப்படி வரும்போது உங்களுக்கும் இந்த மெக்கா மாதிரி லைஃப் கலர்ஃபுல்லாக மாறும். மாற்றம் ஒன்றே மாறாதது.
ചരിത്രമായതും ചരിത്രമാകേണ്ടതുമായ ഒരുപാട് കഥകൾ ഇനിയും ബാക്കിയുണ്ട്. ഫോളോ ചെയ്ത് പടികടന്ന് കയറി വരാം. കനവുകഥയുടെ മായിക ലോകത്തേക്ക് സ്വാഗതം.